ஒன்பதாம் வாதை காரிருள். யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வசனம் வரை. யாத்திராகமம் பத்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவிக்கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார். மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. யாத்திராகமம் பத்து இருபத்தி மூன்று. மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்கும்வெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. இவ்வாதையானது எகிப்தியர்கள் வணங்கின ரா எனும் சூரிய தேவனுக்கு எதிரானதாகும். இவ்வாறு தேசமெங்கும் இருளானபடியினால் அவர்கள் வணங்கிய அந்த சூரிய கடவுள் எந்த உதவியும் அற்றவனாகிவிட்டான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தேவன் இவ்வாறு செய்தார். யாத்திராகமம் பத்து இருபத்தி நான்கு. அப்பொழுது பார்வோன் மோசேயை அழைப்பித்து, நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்களுடன் போகலாம் என்றான். யாத்திராகமம் பத்து இருபத்தைந்து. அதற்கு மோசே, நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு படைக்கும் பலிகளையும் சர்வாங்க தகன பலிகளையும் நீர் எங்கள் கையிலே கொடுக்க வேண்டும். இந்த சமரச பேச்சானது அர்ப்பணமில்லாத ஆராதனைக்கான அனுமதியாகும். இன்னும் அநேகர் தங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை பூரணமாய் ஒப்பு கொடுக்காமல் அரைகுறை மனதோடு ஆராதிப்பது இந்த பார்வோனுடைய ஆவியின் செயலாகும். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என ரோமர் பனிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். நாம் நமது ஆவி ஆத்மா சரீரங்களை பூரணமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஒரு அர்ப்பணமுள்ள ஆராதனை செய்ய வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமலும் வெறும் உதட்டால் மாத்திரம் தேவனுக்கு ஆராதனை செய்யாமலும் ஒரு மனதோடும் ஆவி ஆத்மா சரீரங்களை அர்ப்பணிப்போம். இந்த உலகம் ஒரு விசுவாசியை ஏமாற்றுவதை அந்த விசுவாசி அறிந்து கொள்வதில்லை. முதலாவதாக பணம் வரும், புகழ் வரும், இவற்றின் மத்தியில் அவர்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருந்தாலும் அவர்களுக்கு வரும் துணைகளினாலே, அதாவது கணவனாலேயோ மனைவியினாலேயோ அல்லது சுயநலமான குணத்தினாலேயோ இவர்களும் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகிறவர்களாய் மாறிவிடுகிறார்கள். இன்னும் சில விசுவாசிகள் தங்கள் திருச்சபைகளில் எல்லா காரியங்களையும் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். பாஸ்டரை தாங்குவார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் குடும்பத்திலேயோ தனிப்பட்ட தேவனோடு உறவு கொள்வதிலேயோ நேரத்தை செலவு செய்யாமல் விட்டுவிடுவார்கள். அந்த நேரத்தை தங்களுடைய வியாபாரம், வேலை, பணம் வரவு, எப்படி இன்னும் பணம் சம்பாதிக்கலாம் என்கின்ற மனதோடு இருப்பார்கள். தங்களுடைய ஆடு மாடுகளை தங்களுக்கு முக்கியமாய் உண்டானவைகளை எகிப்திலே கொடுத்து விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய இருதயத்திலும் கர்த்தருக்கு பணி செய்ய வேண்டும் என்று ஒரு அழைப்பும் இருக்கும். வியாபாரம், சொந்த விருப்பம், பணம் சம்பாதிப்பதில் ஒரு நோக்கம், இதிலும் அவர்களுடைய இருதயம் கட்டப்பட்டிருக்கும். கிறிஸ்துவை அறிந்த எண்ணற்ற மக்கள் உலக ஆசையிலிருந்து, உலகத்து மக்களில் இருந்து பிரிக்கப்பட முடியாதவர்களாக வாழ்கின்றார்கள். யாத்திராகமம் பத்து இருபத்தி ஆறு. எங்கள் மிருக ஜீவன்களும் எங்களோடு கூட வர வேண்டும், ஒரு குழம்பும் பின் வைக்கப்படுவதில்லை. எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறதற்கு அவைகளிலிருந்து எடுக்கப்பட வேண்டும். என்னத்தை கொண்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம் என்பது நாங்கள் அங்கே போய் சேருமளவு எங்களுக்கு தெரியாது என்றான். நாம் கர்த்தரை பின்பற்ற அர்ப்பணிக்கும் பொழுது அவர் அற்புதமாக ஆச்சரியமாக நம்மை இந்த உலகமும் மாமிசமும் பிசாசு இவைகளிலிருந்து நம்மை விடுவிக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். யாத்திராகமம் பத்து இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தொன்பது. கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் அவர்களை போகவிட மனதில்லாதிருந்தான். பார்வோன் அவனை நோக்கி, என்னை விட்டு அப்பாலே போ, நீ இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு, நீ இனி என் முகத்தை காணும் நாளிலே சாவாய் என்றான். அப்பொழுது மோசே, நீர் சொன்னது சரி, இனி நான் உம்முடைய முகத்தை காண்பதில்லை என்றான். நாம் இந்த உலகத்துக்கு ஒத்து போகாமல் நம்முடைய வாழ்க்கையை பரிபூரணமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழும்போது பல சோதனைகள் நமக்கு வரும், வந்து கொண்டேதான் இருக்கும். அவைகள் சாதாரணமாக வராது. தந்திரமான ஆலோசனைகளால் எல்லாம் நம்மை தொடர்ந்து வரும். அப்படிப்பட்ட வேளைகளிலே இந்த உலகம் நமக்கு வேண்டாம், இந்த அடிமைத்தனம் வாழ்க்கை நமக்கு வேண்டாம், எனக்கு இருக்கின்ற இந்த ஒரே வாழ்க்கையை நான் தேவனுக்காக அர்ப்பணித்து வாழ விரும்புகின்றேன் என்று நாம் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து உடன்படிக்கை செய்து வாழ வேண்டும். உறுதியான தீர்மானம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு கர்த்தர் எல்லா நேரங்களிலும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் யாரையும் கட்டாயம் படுத்துகிறவர் அல்ல. மனிதனுடைய இருதயங்களை சோதித்து அறிகிறவருமாய் இருக்கிறார். மத்தேயு ஐந்து முப்பத்தேழு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.